நீங்களும் ஆன்லைன் மூலம் தொழில் தேடுகின்றீர்களா? அதற்கு விண்ணப்பித்துவிட்டு அதிலிருந்து இன்னும் பதில்கள் வரவில்லை என்று காத்திருக்கின்றீர்களா? அவ்வாறானால் இந்த பதிவு உங்களுக்கானது. சமூக ஊடகங்களில் உங்களுக்கு இவ்வாறான பல பதிவுகளை தற்போது அதிக அளவில் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் பிரபல வர்த்தக நாமங்களை பயன்படுத்தி அவர்கள் உங்களுக்கான பார்ட் டைம் ஜாப்ஸ், அதாவது பகுதி நேர வேலைகளை வழங்குவதாகவும், அதற்கு நீங்கள் இந்த இணைப்பை கிளிக் செய்து உங்களின் தரவுகளை நிரப்பினால் அதனூடாக உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்ட பல பதிவுகள் தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்றது. குறிப்பிட்ட ஒரு சில வினாடிகள் நீங்கள் தொழில் புரிந்தால் உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்க முடியும் என்ற விதத்தில் ஆன உத்திகளை பயன்படுத்தி அவர்கள் இந்த போஸ்ட்களை ஷேர் செய்கின்றார்கள். இவ்வாறான பதிவுகளை பார்த்தவுடன் அதில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்வதற்கு முதல் சற்று சிந்தியுங்கள். ஆமாம், இந்த பதிவு எங்கு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது, அதாவது Facebook கணக்கு, எந்த Facebook கணக்கில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதனை முதலில் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இலங்கையின் பிரபல வர்த்தக நாமங்களை பயன்படுத்தியே இவ்வாறான பதிவுகள் பகிரப்படுகின்றன. எனவே முதலில் இதனை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் அந்த வர்த்தக நாமங்களுக்கு உரிய நிறுவனங்களின் உத்தியோகபூர்வ Facebook மற்றும் இணையதளங்களுக்கு சென்று பார்வையிடுங்கள். உண்மையில் அவர்கள் இவ்வாறான வேலைவாய்ப்புகள் வழங்குவதாக இருந்தால் அந்த பதிவு அவர்களின் உத்தியோகபூர்வ சமூக வலைத்தள பக்கங்களில் பகிர்ந்திருப்பார்கள். ஆனால் இவ்வாறான பதிவுகள், நாங்கள் இப்போது பார்க்கும் இவ்வாறான பதிவுகள் ஒருபோதும் அவர்களின் உத்தியோகபூர்வ பக்கத்தில் பகிரிடப்படுவதில்லை. மற்றும் அவர்கள் இவ்வாறான வேலைகளை, அதாவது பிரபல வர்த்தக நிலையங்களில் பகுதி நேர வேலைக்காக எவ்வாறு எடுப்பார்கள் என்பதனையும் சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று இவ்வாறான பதிவுகள் பகிரப்படும் Facebook பக்கம் தொடர்பில் ஆராய்ந்தால் அந்த பக்கங்களுக்குள் சென்று பார்க்கும்போது அதில் நீங்கள் எந்த போஸ்ட்களையும் காண முடியாது. இதுவே அவர்கள் உத்தியாக கையாளும் ஒரு விடயம். இந்த பதிவுகளை பார்த்தவுடன் அந்த தொழிலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் அதில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்குகளை கிளிக் செய்வீர்கள். கிளிக் செய்தவுடன் உங்களுக்கு அதில் உங்களின் தனிப்பட்ட தரவுகள் கோரப்பட்டிருக்கும். அது மாத்திரமன்றி சில சமயங்களில் வங்கி தகவல்களும் கோரப்பட்டிருக்கும். இதன் மூலம் உங்கள் வங்கி கணக்கு உள்ளிட்ட உங்களுடைய தனிப்பட்ட தரவுகள் முகம் தெரியாத ஒரு மோசடிக்காரரினால் திருடப்படுகிறது என்பதனை மறந்து விடாதீர்கள். அதுபோன்று சில வேளைகளில் இவ்வாறான தரவுகள் நிரப்பப்பட்டவுடன் உங்களுடைய தொலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும். சில சமயங்களில் நீங்கள் இந்த தொழிலை பெற வேண்டுமெனில் இந்த தொகையை குறித்த ஒரு வங்கி கணக்கிற்கு வைப்பிடுமாறு கோரப்பட்டிருக்கும். நீங்களும் அந்த தொழிலை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தில் அந்த பணத்தையும் வைப்பிலிடுவீர்கள். ஆனால் ஒருபோதும் உங்களுக்கான தொழில் கிடைக்கப் போவதில்லை. இதுதான் நாங்கள் எப்போதும் உங்களுக்கு தெரிவிக்கும் ஒரு விடயம், ஸ்கேம்.
எனவே இந்த லிங்க்களை கிளிக் செய்து உங்கள் தரவுகளை மற்றும் உங்கள் பணத்தை இழந்து ஏமாற வேண்டாம் என மீண்டும் மீண்டும் Factcrescendo நாம் உங்களை வலியுறுத்துகின்றோம்.